Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மீது வெறுப்பு கொண்டு உன்னை பார்க்கவே கூடாது என்று இத்தனை காலம் உன்னிடம் ஒதுங்கி இருந்த உன் துணையை பற்றி உன் சாயப்பா உன்னிடம் சொல்கின்றேன். இத்தனை காலம் உன் முகத்தில் விழிக்க கூடாது என்று இருந்த உன் துணை இப்பொழுது உன்னை காண வருகிறார். குழப்பமாக இருக்கிறது அல்லவா? தெளிவாக சொல்கின்றேன், கேள் குழந்தையே. நீ இல்லாவிட்டாலும் அவரால் வாழ முடியும் என்ற எண்ணத்தில் பிறரது பேச்சை கேட்டு வீணான வார்த்தைகளை விட்டுவிட்டு உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன் துணை இன்று வரை எங்கு இருக்கிறார் என்று தெரியாமல் மனம் கலங்கி அவருக்காக இது நாள் வரை காத்திருக்கிறார். எங்கு இருந்தாலும் உன்னை எங்கு பார்த்தாலும் உன்னிடம் ஓட்டாமல் உன்னை விட்டு விலகி விலகி சென்றார். உன் துணை இன்று உன்னை தேடி வரப்போகிறார். யார் எதை சொன்னாலும் கேட்டுவிட்டு அதை அப்படியே உன்னிடம் பேசி உன் மனதை புண்படுத்தி உன் கண்ணீருக்கு ஆளான உன் துணை இன்று உன்னை காண வருகிறார். நீ எதற்கும் குழப்பம் அடையாதே. அப்பா முழுமையாக சொல்கின்றேன் கேள். நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. இத்தனை காலங்கள் பொறுமையாக காத்து இதையெல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். உனக்கான அனைத்து கஷ்டங்களையும் நீ கடந்து வந்து விட்டாய். அனுபவிக்க கூடாத வலிகளை கூட நீ உன் வாழ்க்கையில் அனுபவித்து விட்டாய் என்பதையும் நான் அறிவேன். இனி நீ கஷ்டப்படவோ வேதனைப்படவோ எதுவுமே இல்லை. அளவிற்கு அனைத்தையும் நீ பட்டு தீர்த்து விட்டாய். இனி உனக்கு எந்த நிகழ்வும் நடக்காமல் இருக்க நான் பார்த்து கொள்கிறேன். இன்று உன்னை தேடி வரும் உன் துணை உன்னிடம் ஒன்றை கேட்கப் போகிறார். அவர் கேட்பதை நீ கொடுப்பது தான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. இன்று வந்து அவர் என்ன கேட்கப் போகிறார் என்பதை நினைத்து வேதனைப்பட்டு கொள்ளாதே. எது நடந்தாலும் நன்மையாகத்தான் நடக்கும் என்பதை உன் மனதில் வைத்துக்கொண்டு தைரியமாக நீ இருந்தாலே உனக்கு தீங்கு வருவதாக இருந்தாலும் அது உன்னை பார்த்து ஓடி போய்விடும். எப்பொழுதும் பயம் நடுக்கம் இல்லாமல் தன்னம்பிக்கையோடு இருந்தாலே போதும். உனக்கான நிலையான அன்பு வேண்டும் என்று எத்தனை வருத்தப்பட்டு காத்திருந்தாய். அன்பு வைக்கவோ உன்மேல் அன்பு காட்டவோ யாரும் இல்லாமல் அன்பிற்காக ஏங்கி நின்ற உன் குழந்தைக்கு நல்லதொரு வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நான் காத்திருந்தேன். இப்பொழுது உன் துணை உன்னிடம் கேட்கும் அந்த ஒன்றை நீ கொடுத்து விட்டால் உனக்காக அன்பு உனக்கு கிடைத்துவிடும். அப்படி என்னத்தான் சாயப்பா என்னிடம் கேட்கப் போகிறார் என்று நீ கேட்கிறாயா?
திரும்பும் இத்தனை காலங்கள் உன்னை காணாமல் இன்று உன்னை காண வரும் உன் துணை உன்னிடம் என்ன கேட்கப் போகிறார் என்று தெரியுமா? உன் வாழ்க்கையை தான் கேட்கப் போகிறார். உன் வாழ்க்கையை தான் கேட்கிறார். இருவரும் பழையபடி சேர்ந்து வாழ வேண்டும், மீண்டும் எனக்கு தருவாயா என்று உன்னிடம் கேட்க வருகிறார். காலத்தால் இழந்த உன் அன்பையும் காலத்தால் இழந்த உன் வாழ்க்கையையும் திரும்ப எனக்கு தருவாயா என்று உன்னிடம் கேட்க வருகிறார். உன் வாழ்க்கையை நீ அவருக்கு கொடுத்து உன் உண்மையான அன்பை நீ அவருக்கு கொடுத்தால் உன் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமாக அமையும். நேர்மறையாக இருக்கும் உன் துணை இது அமையும். அப்பா சொல்வதை முழுமையாக நம்பு. இன்று உன் துணை வந்து உன்னிடம் கண்டிப்பாக நிச்சயமாக சத்திய வாக்காக இதை கேட்கத்தான் போகிறார். அப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை முழுமையாக மாறப்போகிறது. உன் துணை உன்னை தேடி வந்து இழந்த உன் வாழ்க்கையை மீட்டுக் கொடுக்கப் போகிறார். உன் அன்பை காட்ட, உன் அன்பை பெற உன் துணை உன்னை தேடி வரப்போகிறார். மகிழ்ச்சியோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.